ரமணர் வந்து வழிபடுறாரு. பாதாள லிங்கம் அப்படின்னு பேர். சார் நான் ஆதாள பாதாளத்தில் விழுந்துட்டேன் சார், எல்லாத்தையும் மனைவி மக்கள் அழிஞ்சிட்டேன், தீய வழக்கத்துக்கு ஆளாகிட்டேன், இப்போ தான் எனக்கு நாணம் வருது, என்ன செய்யுதுன்னு தெரியல சார். கவலைப்படாத, அங்கேயும் அந்த லிங்கம் இருக்குது, நான் தான் அவன், என்னை வணங்கி விட்டு என் மூலஸ்தானத்துக்கு வா, உன்னை காப்பாற்றுறேன்னு சொல்லக்கூடிய அரிய பெரிய ஆலயம். ஜாதகத்தில் ஓடி போகிறவனை மட்டும் இல்லை, ஒடுங்கி போகிறவனை மட்டும் இல்லை, ஜாதகத்தில் தசாபுத்திகள் சரியில்லை, அந்தாரம் சரியில்லை, என் ஜாதகமே சரியில்லை, பிறவிட்டேன் சரியாக குறிக்கல, என் ரேகை பலன் சரியில்லை, சாமுத்திரியா ரச்சனை சரியில்லை, பூச்சி மருந்து வாங்கி தூக்கில் தொங்கிட்டேன் சார், சாகலைன்னு சொல்கிற அத்தனை பேரும் பாதாள லிங்கத்தை வணங்குங்க. படுகுழியில் போக மாட்டீங்க, பரலோகம் போக மாட்டீங்க, இந்த உலகமே போற்றும் அளவுக்கு வாழுவீங்க. அண்ணாமலையார் மேலே சத்தியம். ஜாதகத்தை பொய்க்க வைக்கக்கூடிய நிலவு திருவண்ணாமலை கோயிலில் நடந்து கொண்டிருக்கிறது. அதை கடந்து நந்தி எம்பெருமானை பார்க்குறீங்க சார். எல்லா ஆலயத்துலேயும் நந்தி எம்பெருமானுக்கு பிரதோஷம் முக்கியம், எந்த குறையும் இல்லாமல் நடக்குது. கூடுதல் சிறப்பாக என்ன விசேஷம் தெரியுமா? என் அப்பன் தலைவன் சொல்லுவதற்கு தயாராக இந்த காலை மடக்கி எந்திரிச்சு ஓடக்கூடிய அமைப்பில் இருக்குது.